எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கி ஒரு லாங் ட்ரிப் போகிறோம், ஸ்பிரிச்சுவல் ட்ரிப். ரொம்ப லாங் ட்ரிப் சொல்ல முடியாது. எங்கே போகிறோம்னா Chennai to kalahasthi, kalahasthi கோயிலுக்கு போகிறோம். அவைலபிள் ரூட்ஸ், பஸ் ரூட்ஸ் எல்லாமே போகிற வழியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ டைம் சரியாக three forty five early morning கிளம்பிட்டோம். வாங்க kalahasthi போயிட்டு வரலாம்.
வழக்கமாக நம்ம சென்னை எப்பவுமே ஃபுல் டிராஃபிக்கில் பார்த்துட்டு இந்த மாதிரி ஏர்லி மார்னிங்கில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு பைக் கூட இல்லாமல் அந்த ஃபுல் ரோட்டில் நம்ம பைக் மட்டும் தனியாக போகும்போது அந்த ஃபீலே தனியாக இருக்குங்க. நீங்களும் போயிருக்கீங்களா ஏர்லி மார்னிங்? இப்போ நம்ம க்ராஸ் பண்ணுறது பாடிகார்ட் முனீஸ்வரர் கோவில். இப்போ நம்ம போக போகிறது மாதவரம் பஸ் ஸ்டாப். அதுக்கு நீங்கள் சென்ட்ரல் வழியாக வியாசர்பாடி அந்த வே வழியாகவும் மாதவரம் பஸ் ஸ்டாப் ரீச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கோயம்பேடு வழியாகவும் ரீச் பண்ணலாம். எங்களுக்கு இது நியர்பைன்றதால நாங்கள் சென்ட்ரல் வழியாக போயிட்டுருக்கோம். ஆந்திரா போகிற அத்தனை பஸ்ஸுமே அந்த மாதவரம் டிப்போல் தான் நிற்கும். அதாவது ஆந்திரா, kalahasthi, திருப்பதி எல்லாமே வந்து இந்த மாதவரம் டிப்போல் தான் நிற்குது. உங்களுக்கு bus service starts from four o'clock, early morning four ஓ கிளாக்லாம் ஆரம்பிக்குது. Chennai to kalahasthi உங்களுக்கு ட்ரெயின் சர்வீஸ் கிடையாது. ஸோ நீங்கள் பஸ்ஸே ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏர்லி மார்னிங் கிளம்பிடுங்க. செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நாங்கள் இங்கே ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய கோபுரம். இந்த கோவிலோட விசேஷமே rahu kethu பரிகார பூஜை அதுதாங்க. அதுக்காக தான் இங்கே நிறைய பேர் விசிட் பண்ணுறாங்க. நமக்கு கும்பகோணத்தில் இருக்கிற rahu kethu கோவில் அதே மாதிரி பரிகார ஸ்தலம் தான் இதுவும். இது என்ட்ரன்ஸ் கோபுரம். இங்கே வெளியே கடை வச்சுருக்கிறவங்களாம் உள்ளே வந்து ஸ்லிப்பர்ஸ் போட்டு போகக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் ஒன்றும் இல்லை. நீங்கள் உள்ள இந்த மெயின் கோபுரம் இப்போ பார்த்துட்ருக்கீங்களே, இதுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே செல்ஃபோன் வந்து லாக்கர் கொடுப்பாங்க. அங்கே நம்ம பே பண்ணி செல்ஃபோன்ஸ் வைக்கணும். இங்கேயே ஸ்லிப்பர்ஸ் ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு பூஜையோட டீட்டெயில்ஸ், காஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பூஜை வந்து மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் பரிகார பூஜை பண்ணுவாங்க. பூஜையோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். இது நீங்கள் பூஜை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் அம்பாலையும் ஈஸ்வரனையும் பார்த்துட்டு வெளியே வரத்துக்கு around two hours to two and half hours ஆகும் மேக்ஸிமம். நாங்கள் சாட்டர்டேன்றதால ஒன்பது மணிக்கு ராகுகால பூஜையில் கலந்துக்கிட்டோம். வெளியே வரும்போது மணி டுவெல் தேர்ட்டிக்கெலாம் வெளியே வந்துட்டோம். அங்கேருந்து one o'clock return bus ஏறணும்னா ஃபோர் ஓ கிளாக் சென்னையே வந்துட்டோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.